Good evening friends. கர்மயோகியின் அருளமுதம் ninth chapter பிரார்த்தனை தொடர்ச்சி. பிரார்த்தனைக்கு ஜீவன் உண்டு. பிரார்த்தனை சிறப்புற வேண்டுமானால் அதற்குரிய ஜீவன் சிறப்புறும் வகையிலும் நம்முடைய ஜீவனோடு பிரார்த்தனை ஜீவன் சக்தி வாய்ந்த தொடர்பு கொள்ளும் வகையிலும் பிரார்த்தனை நாட வேண்டும். பிரார்த்தனையின் சிறப்பை நாம் உணர்ந்து அதன் ஜீவனின் உயர்வை நம் ஜீவன் உணர்ந்தால் முதல் கட்டம் வெற்றி பெறுகிறது. எளிய மொழியில் சொன்னால் அவருக்கு பிரார்த்தனை என்றால் உயிர். அது சம்பந்தமான விஷயங்களை லேசாக பேசாதே என்று பிறர் சொல்லும் பொழுது நம் ஜீவனில் பிரார்த்தனை இஷ்ட தெய்வமாக பிரதிஷ்டை செய்து விட்டோம் என்று பொருள். நம் வாழ்க்கைக்கு பிரார்த்தனை மையமாகவும் உயிருள்ள மையமாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக திருமணம் ஆக வேண்டும், பரீட்சை பாஸாக வேண்டும் என்பன போன்ற பிரார்த்தனைகளை மேற்கொள்வதெப்படி என்பதை கருதுவதன் முன்பு பிரார்த்தனை என்ற முறை எப்படி அனுஷ்டிப்பது என்பது அவசியம். இதற்கு காலம், இடம், பிரச்சனை என்று பல அம்சங்கள் இருந்தாலும் பிரார்த்தனையை மிகவும் உயர்ந்த முறையில் கையாள அதன் ஜீவனுடன் நம் ஜீவன் தொடர்பு கொண்ட பின் முதலாவதாக செய்ய வேண்டியது பிரார்த்தனைக்கு நம்முள் இடம் அளிப்பதாகும். பிரார்த்தனையின் பலன் இரு விஷயங்களை பொறுத்தது. ஒன்று இறையருள், மற்றது நம்முடைய தீவிரம். இறையருள் என்றும் ஒரே நிலையில் உள்ளது. நம் தீவிரத்தின் அளவு நம்மிடம் இருப்பதால் நம் தீவிரத்தை அது அதிகபட்சமுள்ளதாக செய்து கொள்ளுதல் முக்கியம்.